வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நான் கடலூர்லேருந்து ராமலிங்கம் பேசுகிறேன். ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம் இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுது, ஜோதிடம் கற்றுக் கொடுக்குறோம். இங்கே ஜோதிடம் கற்றுனவங்க கிட்டத்தட்ட இதுவரையிலும் நூற்றி இருபத்தி நாலு பேர் ஜோதிடர் ஆகியிருக்காங்க. என்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிட்டு எல்லாருமே தொழிலாகவும் செய்கிறாங்க, சொந்தத்துக்கும் பார்த்துக்கிறாங்க. அதாவது ஜோதிடம் கற்றுக்கினா ஜோதிடம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம உற்றார் உறவினர்களுக்கு திருமண பொருத்தம் பார்க்குறது, நம்ம நேரம் எப்படி இருக்குது, நம்ம பிள்ளைங்க நேரம் எப்படி இருக்குது, நம்ம மனைவி நேரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் நம்மளே பார்த்துக்கலாம். ஒரு ஜோதிடர்கிட்ட போய் அவர் சொல்கிறத கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் ஜோதிடம் கற்றுக்கிறது ஒரு நல்லது, ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அதிகமான செலவும் கிடையாது. ஒரு மினிமம் ஃபீஸ்லேயே ஒரு ஒம்பது மாதத்தில் கற்றுக் கொடுக்குறேன். அதனால் ஜோதிடம் கற்றுக்கிறதுனா கற்றுக்கலாம். இப்போ இன்றைக்கி ஒரு தலைப்பை பற்றி பேச போகிறேன், கடன். மனித வாழ்க்கையில் இன்றைக்கி கடன் அத்தியாவசியமாகி போச்சு. கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க கடன். இந்த கார் வாங்கிக்கிங்க, இந்த வீடு வாங்கிக்கிங்க, நாங்களே லோனு ரெடி பண்ணுறோம், நாங்களே லோனுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணுறோம், இந்த பிளாட்டை வாங்கிக்கிங்க, இந்த அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வசீகரப்படுத்தி கடன் கொடுத்து நம்மளை கடன்காரனாக்கி கடைசியில் கடன் கட்ட முடியாத அந்த இடத்த விற்றுட்டு வர அளவுக்கு சில சூழ்நிலைகள் போகுது. சில கடனால் உயிரையே மாற்றிக்கிறாங்க. சரி, இந்த விஷயம் எதனால் நடக்குது அப்படின்னு பார்க்க போனால், நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்மளுக்கு கடன் வாங்கினா ஒத்து வருமா, கடன் வாங்கலாமா, நம்ம கடன் வாங்கி கூடு கட்டலாமா, கடன் வாங்கி கார் வாங்கலாமா, கடன் வாங்கி வண்டி வாங்கலாமா, கடன் வாங்கி ஃப்ரிட்ஜு வாங்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து வாங்கினோம்னா நிச்சயமாக கடன் அடைஞ்சிரும். எல்லா ஜாதகத்துலேயும் கடனை அடைக்க முடியாத கட்டாயம் கிடையாது. ஒரு சிலருக்கு கடன் அடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படலாம், ஒரு சிலருக்கு கடனால் பிரச்சனை ஏற்படலாம், கடனால் தொந்தரவு வழக்கு அப்படிலாம் ஏற்படலாம். அதனால் நம்ம கடன் வாங்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறதுக்கு ஜாதகத்தை பார்க்குறது பெஸ்ட்டு. நீங்கள் என்கிட்ட வாங்க, ஜாதகத்தை பார்த்து நம்ம கடன் வாங்கலாமா, இல்லை இருக்கிறத வச்சே நம்ம குடும்பத்தை ஓட்டலாமா, நம்மளுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும், நம்மளுக்கு நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்கிறேன். அதே மாதிரி எல்லா நேரமும் கடன் வாங்க முடியாத நேரமும் இருக்காது. சிலருக்கு தசாபுத்திகள் மாறும்போது கடன் வாங்கினா கடன் சக்ஸஸ் ஆகிடும், கடன் அடைஞ்சிரும். அதனால் கடன் வாங்கலாமா வேணாமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு பார்த்து சொல்கிறேன். ஆன்லைன்லேயும் பார்த்து சொல்கிறேன். உங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இதை சொன்னீங்கன்னா ஆன்லைன்லேயே பார்த்து சொல்கிறேன். வணக்கம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.